இன்றைக்கி பதிவில் நாம் 7 வகையான தோசை மாவு அரைக்கிறத பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசி, ரேஷன் கோதுமை, பயிர் வகைகள், மூலிகை இலைகள் இது எல்லாமே வைத்து தோசை செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen.
ரேஷனில் வாங்கிய முழு கோதுமையை வச்சு வேறு எந்த பொருளும் சேர்க்காம உடனடியாகவே நாம் அரைச்சி செய்யக்கூடிய ஒரு தோசையை செய்யலாம். இப்போ பாருங்கள், இது ரேஷனில் வாங்கின கோதுமை, அந்த காய்கள் எல்லாமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் அதில் ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிடணும். இப்போ பாருங்கள், இதில் நம்ம தண்ணி சேர்த்த உடனே அது மேலே அந்த தூசிகள் மிச்சம் இருந்தாலுமே மிதக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு 4-5 தடவை நல்லா தண்ணீர் சேர்த்து கழுவி எடுத்துருங்க. இப்போ இது கூட நம்ம வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டாம். இது மிக்சி ஜாரில் அரைக்கலாம். ஆனால் கிரைண்டரில் அரைக்கும் போது மாவு நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நான் கிரைண்டர்லேயே சேர்த்துட்றேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைங்க. ஒரு 20-25 நிமிஷம் போல் ஆகும் நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லா மசிஞ்சு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் நான் ஓட விட்டு எடுத்துருவேன். இப்போ நமக்கு மாவு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நாம் எடுத்துடலாம். இப்போ இந்த மாவை வந்து நாம் புளிக்க வைக்கணும், ஃபெர்மெண்ட் பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. இப்போ உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்து தண்ணீர் சேர்த்துருங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் துருவி இந்த மாவு கூட சேர்த்து அரைக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வெறும் கோதுமை மட்டுமே அரைக்கிறேன். இப்போ இதை நம்ம தோசை கல்லில் சேர்த்து நல்லா மெலீசான தோசையாகவே வார்த்துடலாம். இப்போ நல்லா தோசையை தேய்ச்சிட்டு ஒரு பக்கம் ஒரு 30 செகண்ட் போல் வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு 30 செகண்ட் வேக விடுங்க. அப்போ தான் அந்த தோசை நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நாம் இதை செய்யணும். தேவையான எண்ணெய் இல்லை நெய் சேர்த்து நீங்கள் சுட்டு எடுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா தோசை வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கார சட்னி, ஒரு ஸ்பைசியான சட்னி வந்து காம்பினேஷனுக்கு நல்லா இருக்கும். குருமா அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜு அந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் கூட இதில் வளவளப்பு தன்மை இருக்கவே இருக்காது. இன்ஸ்டண்ட்டாக செய்தாலுமே சுவை வந்து நல்லாவே இருக்கும். செய்து பாருங்கள். ரேஷன் அரிசியை வைத்து மிருதுவான பஞ்சு போன்ற தோசை, வெண்மையாக இருக்கும், நிறமும் மாறாது. உளுந்து வெந்தயம் எதுவும் சேர்க்காமல் நாம் செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். புழுங்கல் அரிசி எடுக்கக்கூடாது, பச்சரிசி மட்டும்தான் எடுக்கணும். இதை வந்து நான் மெஷரிங் கப்பாலேயே 2 கப்பு எடுக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் இது கூட சேர்க்குற மற்ற 2 பொருளையும் ஒரே கப்புலேயே அளந்துக்கோங்க. இப்போ 2 கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா கையில் நல்லா தேய்ச்சி அழுத்தி பிசைஞ்சு ஒரு 4-5 முறை கழுவி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த தெளிந்த நீர் வரும். இது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இதுக்கு வந்து தேங்காய் தேவைப்படும். நான் வந்து ஒரு பெரிய அளவு தேங்காயில் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ பாதி தேவைப்படாது. இதில் ஒரு பாதி பங்கு தான், கால் பங்கு தேங்காய். பெரிய அளவாக இருந்தால் கால் பங்கு தேங்காய், சின்ன தேங்காயாக இருந்தால் ஒரு அரை மூடி தேங்காய் தேவைப்படும்.
இப்போ பாருங்கள், தேங்காவை நான் சில்லு சில்லாக வெட்டி எடுத்ததுனால நான் இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காவை சேர்த்துட்றேன். தேங்காவை சேர்த்து ஜஸ்ட் ஒரு அரை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பூவாக திருவி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அரிசியை முதல்ல மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேங்காய் பூவை அது கூடவே சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ தேங்காய் இந்த மாதிரி அரைஞ்சதும் இது கூட நான் ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துட்றேன். 2 கப் அரிசியுமே இதில் சேர்க்க முடியாது, அதனால் முக்கால் வாசி சேர்த்துட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கேன். இது கூட 1 கப் அளவுக்கு வடித்த சாதம், புழுங்கல் அரிசி சாதம், பச்சை அரிசி சாதம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. முதல் நாள் இரவு மிஞ்சின சாதமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க, தண்ணி ஊற்றாமல். அதை மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி மாவாட்டுறதுக்கு. பாருங்கள், தேங்காய் வந்து நம்ம அந்த ப்ரௌன் ஸ்கின் எடுக்காமல் தான் அரைச்சிருக்கிறோம். ஆனாலுமே வெண்மையாகவே இருக்குது பாருங்கள் மாவு. நல்லா மையாக அரைச்சிருங்க. தேங்காயுமே நம்ம அரிசி அளந்த கப்பால் 1 கப்பு தேங்காய் எடுக்கணும். தேங்காய் ரொம்ப முத்துன தேங்காவாக இருக்கக்கூடாது, அது வந்து கொஞ்சம் திரி திரியாக தெரியும் மாவு. அதனால் ஒரு இலசும் இல்லாமல் முத்தலும் இல்லாமல் பதமான தேங்காயாக எடுத்துக்கோங்க. அது ஒரு நல்ல சுவை கொடுக்கும் தோசைக்குமே. இப்போ தேவையான அளவுக்கு அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. உப்பும் மாவும் நல்லா கரைச்சி மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளே நல்லா புளிப்பு ஏறிடும், நமக்கு இருக்கிற கிளைமேட்டை பொறுத்து. மாவு எப்போ வைக்கும் போதும் இந்த மாதிரி கரண்டியில் இருக்கிறத அப்படியே போட்டு கழுவிடாமல் சுத்தமாக அதை வலிச்சுட்டு மாவு பாத்திரத்துக்குள்ளேயுமே இந்த மாதிரி மாவுகளை ஓரங்களை எல்லாம் வலிச்சு வச்சுட்டு மூடி வைக்கணும். அப்போ தான் அதுவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நான் இப்போ இதை வந்து மதியானம் ஒரு 2:30 மணிக்கு ஆட்டியிருக்கிறேன் மாவு. நைட்டு டிஃபனுக்காக தான் இந்த மாவு ஆட்டியிருக்கிறேன். ஸோ பார்ப்போம் எவ்வளோ தூரம் அது புளிச்சு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ இரவு 8 மணி. இப்போ இந்த 8 மணிக்கு நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். தேங்காய் சட்னி இதுக்கு தண்ணியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக அரைங்க. அப்போ தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். கார சட்னியாக இருக்கட்டும், குழம்பாக இருக்கட்டும், எல்லா வகை சட்னி குருமாவுக்குமே இந்த தோசைக்கு நல்லாவே செட் ஆகும். மாவு பாருங்கள் நல்லா புளிச்சிருக்குது. எங்களுக்கு வெயில் ஜாஸ்தின்றதுனால நல்லாவே சீக்கிரம் புளிச்சிருது. 5.5 மணி நேரம், முழுசாக 6 மணி நேரம் கூட இல்லை, மாவு நல்லா புளிச்சிருக்குது. அரைச்ச உடனே இதை வந்து நாங்கள் தோசை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் ஈனோ வச்சுருந்தீங்கன்னா ஒரு பேக்கெட் ஈனோ கலந்துட்டு நீங்கள் உடனே தோசை செய்யலாம். இப்போ தோசை கல்லில் நம்ம எண்ணெய் தேய்ச்சாலும் சரி, நான் வெங்காயம் தான் தேய்ப்பேன் மோஸ்ட்டாக. அதை தேய்ச்சிட்டு நாம் தோசை வார்க்கலாம். இந்த மாவு வந்து ரொம்ப மெலிதாக தோசை வார்க்கிறதுக்கு வராது. இது அந்த மாதிரி ரொம்ப மெலிசாக நம்ம தேய்க்க ஆரம்பித்தோன்னா மாவு பெரட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நானும் முடிஞ்ச வரைக்கும் தான் அதை நான் தேய்ச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு ரொம்ப மெலிதாலாம் தேய்க்க வராது. அப்படி செய்தாலும் அந்த தோசை வந்து சுவை இருக்காது. அதனால் முதல் தோசை உங்களுக்கு எவ்வளோ தூரம் அதை தேய்க்க வருதுன்னு காமிச்சிருக்கேன். இதில் பாருங்கள், அந்த போர்ஸ், அந்த ஓட்டை ஓட்டை இருக்கிறது அதிகமாக தெரியாது. அந்த மாதிரி நிறைய ஓட்டைகள் தெரிஞ்சாதான் தோசை வந்து சாஃப்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இது வந்து முதல் தோசை. திருப்பி போட்டாலுமே நிறம் மாறாமல் வெண்மையாகவே இருக்குது பாருங்கள். இது நீங்கள் தேங்காவோடைய ப்ரௌன் ஸ்கின் எடுத்துகிட்டு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க சிறந்தது, அதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நான் அடுத்தது வந்து கொஞ்சம் சின்னதாக செய்கிறேன். இது இந்த அளவுக்கு கூட இல்லாமல் கொஞ்சம் குண்டு குண்டாக பன் தோசை மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும், அவ்வளோ மிருதுவாக இருக்கும், ஆப்பம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாருங்கள், இதில் போர்ஸ் வந்து அதிகமாக தெரியுது. அப்போ இதோடைய சாஃப்ட்னஸ் லெவல் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
இப்போ எங்கள் வீட்டில் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப குண்டாக ஊற்றுனா அவங்களுக்கு அந்த தோசை சாப்பிட பிடிக்காதுன்றதுனால நான் ஓரளவுக்கு அந்த தின்னஸை கொண்டு வரேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கெல்லாம் வந்து அந்த பன் தோசை மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அது கூட தக்காளி குருமா, தக்காளி சட்னி, இந்த மாதிரி வெரைட்டி இது வந்து தொட்டு சாப்பிடும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி கூட இதை சேர்த்து செய்திருக்கிறோம். தோசையை நான் எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ மிருதுவாக இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் எவ்வளோ தான் வந்து ப்ரெஸ் பண்ணாலும் சரி, இப்படி அழுத்தினாலும் அதோடைய தன்மை மாறாமல் அது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உடையாமல் கொள்ளாமல் அந்த வெண்மை நிறமும் மாறாமல் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இன்னொன்று இதில் சுவையுமே கூடுதலாக இருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் அளவு, அந்த தேங்காயோடைய ருசி வந்து இந்த தோசையில் கண்டிப்பாக நமக்கு தெரியும். நாம் எடுத்துருக்கிற அளவுக்கு இந்த அளவில் ஒரு 15 தோசை வரும். ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். புரத சத்து நிறைந்த தோசை வகையை பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நான் ரேஷன் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அரிசினாலும் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப்பு பாசி பயிர் பாருங்கள், தோலோடு இருக்கிற பாசி பயிர் எடுத்துருக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மைசூர் பயிர், மசூர் தால் அப்படின்வாங்க, தோலோடு இருக்கிறது. இது எல்லாமே ஒரு 4-5 தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு அலசிடுங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு இப்போ நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். இந்த தண்ணியவே சேர்த்து நாம் அரைச்சிக்கலாம். இல்லை கலர் மாறி இருக்குன்றவங்க நீங்கள் வேறு தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வைங்க. குறைந்தது ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊறணும். இப்போ ஊறினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இதை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிருங்க. ரொம்ப கட்டியாக அரைக்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் தோசை மட்டுமே செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தண்ணியை கூட அரைச்சிக்கலாம். இல்லை இதே மாவில் இட்லியுமே நல்லா வரும். இட்லி செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. இப்போ அரைச்சி எல்லாமே ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். அதே மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதையுமே நாம் இதில் சேர்த்துடலாம். நான் தோசைக்கு தான் இது மாவாட்டுறேன், அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கிறேன். இப்போ இது நம்ம இட்லி செய்யணும்னு சொன்னால் ஒரு 5-6 மணி நேரம் புளிக்க விட்டாலே இட்லி செய்யலாம். இல்லை தோசை மட்டுமே செய்யணுன்னா இது அதிக நேரம் புளிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. அதனால் அதிக அளவு மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதை ஒரு 2 நாளைக்கு வரைக்கும் தாராளமாக வச்சு பயன்படுத்தலாம். அதுக்கு மேலெல்லாம் இந்த மாதிரி பயிர் சேர்த்து அரைக்கிற மாவை வச்சு பயன்படுத்த தேவையில்லை. இதை வந்து நம்ம உடனேவே ரெஃப்ரிஜிரேட் பண்ணிடணும். இல்லைன்னா பயறுன்றதுனால சீக்கிரமாக புளிக்க நுரைக்க ஆரம்பிச்சிடும், புளிச்சிடும். அதனால் நம்ம உடனே அதை ரெஃப்ரிஜிரேட் பண்ணிடலாம். நம்ம அப்போதைக்கு செய்ய போகிறது, காலையில் நீங்கள் செய்ய போகிறதுக்கு மட்டுமே உப்பு சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு தண்ணி கலந்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. ஒரு மணி நேரம் இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறமா நம்ம தோசை செஞ்சிடலாம். இது நல்லாவே ரொம்ப கிறிஸ்பியாக தோசை வாக்கிறதுக்கு வரும். பாருங்கள், எவ்வளோ நைஸானாலும் நீங்கள் தோசை கல்லில் தேய்ச்சி எடுக்கலாம்.
இந்த அளவுக்கு நீங்கள் தோசை செய்யலாம். அதிகமாக எண்ணெய் எல்லாம் இதுக்கு தேவைப்படாது. மூடி வச்சு வேக வைங்க. ஏன்னா பயறுன்றதுனால கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் நல்லா வேகிற அளவுக்கு அதுக்கு டைம் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தோசை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பதத்தில் வேக வச்சு எடுக்கணும். எப்போவுமே தோலோடு சேர்த்து அரைக்கிற இந்த பயறு வகைகளை நாம் தோசையோ இட்லியோ செய்யும் போது நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நமக்கு இங்கே பாசி பயிர் கிடைக்கிற மாதிரி வட இந்தியர்களுக்கு இது மைசூர் பயிர் கிடைக்கும். ரெண்டுமே புரதச்சத்து அதிகம். மைசூர் பயிர் கூடுதல் புரதச்சத்தம் நிறைந்தது. இன்றைக்கி புரோட்டீன் டெஃபிஷியன்சி நிறைய பேருக்கு இருக்குது, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதனால் காலை உணவாக இதை வந்து வாரத்தில் 2-3 நாள் தாராளமாக எடுத்துக்கலாம். புரோட்டீன் சத்து அதிகமாகவே கிடைக்கும் நமக்கு. கார சட்னி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். ரேஷனில் வாங்கிய முழு கோதுமையை வைத்து சாஃப்டான இட்லி மற்றும் கிறிஸ்பியான தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து 3 கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கிறேன். முழு கோதுமை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ரேஷனில் வாங்குறதா இருந்தால் ஒரு 4-5 தடவையாவது கழுவிட்டு எடுக்கணும். அப்போ கூட பாருங்கள், சின்ன சின்ன துகள்கள் வந்து மிதக்கும். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணியே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அரை கப்பு பச்சரிசி, இதுவுமே ரேஷனில் வாங்கின அரிசி, அரை கப்பு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கிறேன். நான் எல்லாமே ரேஷனில் வாங்கின பொருள் தான் மோஸ்ட்டாக இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுறது. அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். இப்போ இது நீங்கள் இந்த அரிசி என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கப்பு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு 3/4 கப்பு உளுந்து சேர்த்து ஊற வைக்கலாம். இது லூஸில் வாங்குகிற உளுந்து. நீங்கள் பேக்கெட்டில் நல்லா மாவு வரும் அப்படின்னா அரை கப்பு உளுந்து கூட தாராளமாக போதும். இது எல்லாமே சேர்த்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரமாவது ஊறணும். இப்போ முதல்ல நம்ம உளுந்து சேர்த்து அரைச்சிடலாம். முதல் முறை செய்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உளுந்து கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் அரையணும். அதே மாதிரி உளுந்தில் அதிகமாக தண்ணீர் சேர்த்தும் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பால் மாதிரி வரணும். இப்போ அடுத்து உளுந்தை எடுத்துகிட்டு கோதுமையை சேர்த்துருங்க. கோதுமை வந்து நான் இப்போ 2 பேட்சாக போடுறேன். அதிகமாக சேர்த்து அரைக்க முடியாதுன்றதுனால நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு 2 கப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன் நான். இப்போ அடுத்து ஒரு கப்பு கோதுமை மிச்சம் இருந்ததை சேர்த்து அரைச்சிருக்கிறேன். கோதுமை இப்படி பாதி மசிஞ்சதும் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துடலாம். இல்லை நீங்கள் எல்லாத்தையும் தனியாக அரைச்சிக்கிறேன்னாலும் சரிதான். இல்லை 3 கப்பு கோதுமையும் அரிசியும் ஒன்றா போட முடியும் கிரைண்டர்னால் கோதுமை பாதி மசிஞ்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்து அரைச்சிடுங்க. இப்போ இது எல்லாமே பாருங்கள், ஏற்கனவே கோதுமை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவு எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு சேர்த்து நல்லா கையிலே கரைச்சிடுங்க. ஒரு 7-8 மணி நேரம் நல்லா புளிக்கணும். இந்த வெயிலுக்குமே 7-8 மணி நேரம் ஆகிடும் புளிக்கிறதுக்கு. நான் மதியானம் 1 மணிக்கு ஆட்டி வச்சேன். இப்போ பாருங்கள், நைட்டு 8 மணி ஆகுது. 7 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் நல்லா பொங்கி வந்துருச்சு மாவு. இன்னுமே வந்துட்டு அந்த புளிப்புத்தன்மை ஏறும் போது இட்லி வந்து இன்னுமே சாஃப்டாகவும் வரும். நான் இப்போவே வந்து இட்லி செய்கிறேன் நைட்டுக்கு. இதே மாவில் கொஞ்சம் தண்ணி கலந்து நீங்கள் தோசை வார்த்தரலாம். தோசையுமே நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா கிறிஸ்பியாகவே செய்துக்கலாம். இல்லை எனக்கு சாஃப்டாகவே போதும், சாதாரணமாக வெள்ளை தோசை மாதிரி சாஃப்டாகவே போதும்னு சொன்னால் சாஃப்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் வரும்.
இட்லி கூட பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. முளை கட்டிய பாசிப்பயிறு தோசை. இன்றைக்கி நான் பாசிப்பயிறு முளை கட்டி வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி தோசை செய்யலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. இதை அப்படியே தோசை வார்த்தா தோசை கல்லில் வந்து ஒட்டும். அதனால் நம்ம இதை கொஞ்சம் கோதுமை மாவு கொஞ்சம் அரிசி மாவு கலந்து தண்ணீர் சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம தோசை ஊற்றணுன்னா ரவா தோசை மாதிரி அப்படி ரொம்ப தண்ணியாக்கி தான் ஊற்றணும். ஆனால் அது கூட அவ்வளோ தூரம் சரியாக வராது. ஏன்னா இது முளை கட்டின பயிறு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி மாவு கலந்து செய்யும் போது நல்லா தோசை கிறிஸ்பியாகவும் நல்லாவே வரும். இதில் க்ளூட்டன் அப்படின்ற அளவுக்கெல்லாம் எந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. அதே பாசிப்பயிறு தோசை மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம கலக்கிற மாவு வந்து மிகவும் குறைவான அளவில் சேர்க்குறோம். இது வந்து ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது முளை கட்டின பயிர். ஏன்னா இதில் சோடியம் அளவு வந்து ரொம்ப குறைவு, உப்பு ரொம்ப குறைவு. அதனால் இது தாராளமாக சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிடும் போது சில பேருக்கு செரிமானம் ஆக மாட்டேன். அதனால் இதை அவித்தோ இந்த மாதிரி தோசை வார்த்தோ சாப்பிடலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதுவே ஒரு நல்ல டயட்டாக இருக்கும். கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு சிறந்த உணவு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கும் இது நல்ல டயட்.
முடக்கத்தான் தோசை செய்ய போகிறோம். வேலியில் படர்ந்து இருக்கும். இல்லை நம்ம கடையில் கூட இதை நாம் கேட்டு வாங்கலாம். இதை கீரையை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தண்ணி எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, கல்லுப்பு இல்லைன்னா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதில் இந்த கீரைகளை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு 2-3 தடவை கழுவி எடுத்துடணும். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு இப்போ நாம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு புடி அழுத்தி எடுத்து ஒரு புடி கீரை இருந்தால் போதும். இதுக்கு கூட ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம். சின்ன வெங்காயம் இருந்தால் உங்களுக்கு வேணும்னா ஒரு 2-3 சின்ன வெங்காயம் கூட இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நீங்கள் அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், ஒரு வழுவழுப்பான விழுது இருக்கும் இது. அந்த வழுவழுப்பு நல்லாவே கையில் நமக்கு தெரியும். அதில் நீங்கள் நல்லா தண்ணி கலந்து இப்போ தோசை இல்லைன்னா இட்லி மாவு எது மாவு இருக்கோ அதில் நீங்கள் இதை கலந்துக்கலாம். நான் கவுனி அரிசி சேர்த்து அரைச்ச தோசை மாவில் நான் இப்போ இதை கலக்கிறேன். தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்துருங்க.
இப்போ பாருங்கள், நல்ல தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நாம் தோசை ஊற்றிடலாம். நல்லா தவா நல்லா காஞ்சதும் அதுக்கப்புறமா தோசை ஊற்றுங்க. நல்லா மெலீஸாக வார்க்க வரும். பாருங்கள், எவ்வளோ நைஸானாலும் ஊற்றலாம். நல்லெண்ணெய் சேர்த்து ஊற்றுங்க. எப்போவுமே இந்த மாதிரி மூலிகை கீரைக்கு நல்லெண்ணெய் சேர்க்கறது நல்லது. தோசை நீங்கள் செஞ்சதுக்கப்புறமா அந்த வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கூடமே இருக்காது. இந்த தோசையை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இந்த முடக்குவாதம் இருக்கிறவங்க, மூட்டு வலியில் அவஸ்தைப்படுறவங்க, மூலம், கேஸ்ட்ரிக் பிரச்சனை, இது எல்லாத்துலேயும் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். இதற்கு பெயர் காரணமே முடக்கு வாதம் வராமல் தடுக்கிறதுக்காக தான் இதுக்கு முடக்கு அற்றான் அப்படின்னு முடக்கத்தான் பேர் வந்திருக்குது. அதனால் தாராளமாக இதை நாம் உணவில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுதான் முசுமுசுக்கை கொடி. இதோடைய இலையெல்லாம் முசு முசுன்னு இருக்கும், தொட்டால் அப்படியே சொர சொரன்னு இருக்கும். அதனால் இந்த பேர் வந்ததாக கூட சொல்கிறாங்க. இந்த கீரையை இலைகளை மட்டும் பறித்து கழுவி சுத்தமாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. நமக்கு எத்தனை பேருக்கு தோசை செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு இது கூட அளவுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, மிளகு ஒரு 9 மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதை அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இந்த விழுதை தோசை மாவு வச்சுருந்தீங்கன்னா தோசை மாவில் கலந்துக்கோங்க. அடை மாவு வச்சுருந்தாலும் அதில் கலந்துக்கலாம். இல்லைன்னா ஒரு அழகு பச்சரிசி, ஒரு ஸ்பூன் உளுந்து ஊற வச்சு அது கூட இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதை தோசை வார்த்துக்கலாம். இப்போ கல்லை சூடு பண்ணி நீங்கள் இந்த தோசையை செஞ்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. இது தோசை மட்டும் அப்படி இல்லை, ஒரு சூப் செய்து சாப்பிடலாம், கூட்டு வச்சு சாப்பிடலாம், தொகையில் அரைச்சி சாப்பிடலாம். இந்த மாதிரி தோசையாக செய்யும்போது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நாம் எப்படி செய்கிறோம். மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, நுரையீரலில் சளி சேர்ந்து ரொம்ப அவஸ்தைப்படுறவங்களுக்கு, இது ஆஸ்துமா இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை ஒரு அருமருந்து. நம்ம உடம்புல இருக்கிற இந்த கோழைன்ற சளியை வெளியேற்றும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை தினசரி ஒரு பிடி கூட சேர்த்துக்கலாம். நல்ல சுவையாக இருக்கும். பிசு பிசுப்பு தன்மை எதுவும்.